எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சனியை ஏன் முழு பாபர் என்று ஜோதிடம் சொல்லுகிறது. வெறுமனே ஜோதிட புத்தகத்தில் சனி பாபர், முழு பாபர் அப்படின்னு சொல்கிறதுனால மட்டுமே அது பாபரா? அப்போ உண்மையில் அது பாபர் அப்படின்னா எதனால் பாபர்னு சொல்கிறோம்? அப்போ நமக்கு அதுக்கான ஒரு புரிதல் வேணும் இல்லையா? அப்போது பாபர் சுபர் என்ற நிலையினுடைய அந்த அறிவியல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம மனசுலையும் பதிஞ்சிரும். இதனால தான் இவரை பாபர்னு சொல்கிறோம், இதனால தான் இவரை சுபர்னு சொல்கிறோம் அப்படின்ற விளக்கமும் நமக்கு தெளிவாயிடும். நாம் வாழக்கூடிய அந்த பூமி சூரியனை பிரதானமாகவும் மையமாகவும் கொண்டு இயங்குகிறது. பூமியில் உயிரினங்கள் வாழ்வதற்கு மிக முக்கியமானது ஒளி. இதை தருவது சூரியன். பூமியில் வாழும் உயிரினங்களுக்கு மட்டுமல்ல, வானமண்டலத்தில் சூரிய குடும்பத்தில் சூரியனை மையமாக கொண்டு பூமியைப் போல மற்ற கோள்கள் இருக்கிறது. அந்த கோள்கள் இயங்குவதற்கும் அவைகள் ஒளியை பெறுவதும் சூரியனிடமிருந்து தான். ஆகவே சூரியனை பிரதானமாக நம்ம சொல்கிறோம். அதனால தான் அந்த சூரிய குடும்பம் அப்படின்னும்போது சூரியனில் மையமாக வைத்து கோள்கள் இருக்கும் இல்லையா? அப்படி இருக்கும்போது அதை ஏன் நம்ம வந்து செவ்வாய் குடும்பம் இல்லை புதன் குடும்பம் அப்படின்னு நம்ம சொல்லலை அப்படின்னா, சூரியன் தான் பிரதானம். அவர் தான் வந்துட்டு மற்ற கோள்கள் எல்லாம் அவர்கிட்ட இருந்தால் ஒளியை பெற்று இயங்கி கொண்டிருக்கிறது, பிரதிபலித்து கொண்டிருக்கிறது அப்படின்ற காரணத்தினால அதற்கு பேர் சூரிய குடும்பம் அப்படின்னு நம்ம வச்சுருக்கோம். இதை நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம் நம்முடைய பள்ளி பருவங்களில். அப்புறம் அந்த சூரியன் பிரதானமாக இருந்து கொண்டு ஒளியை மற்ற கோள்களுக்கு தருகிறது, அதாவது மற்ற கோள்கள் பெறுகிறது, அதை பிரதிபலிக்கிறது. அப்போது பெறக்கூடியவரிடம் ஒளியினுடைய அந்த வீரியம் அதிகமாக இருக்கும், பெறுவது ஈவனாக இருக்காது. எல்லாமே ஒரு குறிப்பிட்ட தொலைவில் இருக்கிறதுனால சூரியனிடமிருந்து பெறக்கூடிய ஒளியினுடைய சதவீதம் ஒரு கோளுக்கும் இன்னொரு கோளுக்கும் வேறுபாடு இருக்கும். அதே போல் அப்போது குறைவாக பெறுகிற கோள் குறைவாக தான் பிரதிபலிக்கும், அதிகமாக பெறுகிற கோள் அதிகமாக பிரதிபலிக்கும் இல்லையா? இதுவும் ஒவ்வொரு கோளுக்கும் வேறுபாடு இருக்கிறது. அப்படி இருக்கும்போது பூமியின் மீது சூரியனிடமிருந்து ஒளியை பெற்ற கோள்கள் கதிரை செலுத்துகிறது, அதாவது கதிர்வீச்சுன்னு சொல்கிறோம், அதை ஒளியை செலுத்துகிறது. அப்போது அந்த கோள்கள் செலுத்தும் அந்த ஒளியினுடைய அளவு, அதே போல் அந்த ஒளியால் பூமியில் எது மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறது என்பதை வைத்தே சுபக்கோள்கள் அசுபக்கோள்கள் என்று பிரிக்கப்பட்டிருக்கிறது.
அந்த வகையில் சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் உள்ள கோள்கள் ரெண்டு தான் பிரிக்கிறோம் நம்ம. உள்கூட்டு கோள்கள், வெளிக்கூட்டு கோள்கள்னு பிரிக்கிறோம். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் உள்ள கோள்கள் உள்கூட்டு கோள்கள், பூமிக்கு வெளியே உள்ள கோள் வெளிக்கூட்டு கோள்கள் அப்படின்னு பிரிக்கிறோம். அப்போ சூரியன் ஒரு கோள், அவருக்கும் பூமிக்கும் இடையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா புதன், செவ்வாய், சுக்கிரன் இருக்கும். இது உள்கூட்டு கோள்கள். ஏன் அதை பிரிக்கிறோம் அப்படின்னா சூரியனுக்கு அருகே இருக்குது அப்படின்றது அது மீனிங் இல்லையா? அப்போ அந்த கோள்கள் சூரியனிடமிருந்து ஒளியை அதிகமாக உள்வாங்குகிறது. அதே போல் வெளிக்கூட்டு கோள்கள் அப்படின்னு சொன்னோம்னா பூமிக்கு அப்பால் குருவும் சனியும் வெளிக்கூட்டு கோள்கள் என்று ஜோதிடம் சொல்லுகிறது. சரி, இப்போ எந்த கோள்கள் சூரியனிடமிருந்து அதிகமாக ஒளியை வாங்குகிறது, எந்த கோள்கள் சூரியனிடமிருந்து தூரமாக இருக்கிறது, அதனால் ஒளியை குறைவாக வாங்குறது அப்படின்னு பார்த்துட்டோம். சரி, வாங்குறது எப்படி ஒன்று வாங்கிட்டோம். இப்போ பிரதிபலிப்பை தான் நாம் பேசுகிறோம். பிரதிபலிப்பு அதாவது சூரியனிடமிருந்து ஒளியை வாங்கி வானமண்டலத்தில் பிரதிபலிக்கிறது, அது பூமியின் மீதும் பதிகிறது. அந்த பூமியின் மீது கோள்களினுடைய கதிர்வீச்சு பதிவதனுடைய அளவு, அந்த பதிவதால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், இவை வைத்து தான் அசுபர் பாபர் அப்படின்ற நிலை ஜோதிடத்தில் தரப்பட்டுள்ளது அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நம்ம சனியை பற்றி மட்டும் பார்க்கறதுனால பூமிக்கு வெளியே அப்படின்னு வந்துடுறோம். குருவும் சனியும் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க ரெண்டு பேரை பார்த்தோம் அப்படின்னா, ஏன் அவங்க ரெண்டு பேரை மட்டும் பார்த்துட்டா அது புரிஞ்சிடும் அப்படின்னா, குரு இயற்கை சுபர், 100% சுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய கோள். சனி இயற்கை பாபர், அதாவது முழு பாபர் என்று சொல்லக்கூடிய கோள். இவர்களுக்குள்ள அந்த வேறுபாட்டை பார்த்துட்டோம்னாலே அசுபர் பாபருன்றைய அந்த விளக்கம் புரிஞ்சிடும். முதல்ல சுபர் குரு எடுத்துக்குவோம். சூரியனிடமிருந்து, அதாவது வெளிக்கூட்டுக்கோள்னு சொல்லிட்டோம் இல்லைங்களா, சூரியனிடமிருந்து கிட்டத்தட்ட 100 கோடி கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு கோள். அப்போது உள்கூட்டுக்கோள்கள் சூரியனிடம் அருகிலே இருப்பதனால் ஒளியை எளிதாக பெற்றுவிடுகிறது, அதிகமாகவும் பெறுகிறது. இது 100 கோடி கிலோமீட்டருக்கு அப்பால் இருப்பதால் அந்த ஒளி பெறுவதில் கண்டிப்பாக அளவு குறைவாக அல்லது சதவீதம் குறைவாக இருக்கும். சரி, பதிஞ்சாச்சு. 100 கோடி கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள குரு ஒளியை ஏதோ ஒரு சதவீத ஒளியை பெற்றாச்சு. ஆனால் பிரதிபலிக்கும் போது தான் பெற்ற ஒளியை விட இருமடங்கு ஒளியை பூமியின் மீது செலுத்துகிறது என்பதை உணர்ந்தே அத்தனை கோடி கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்தாலும் கூட அவரை முழு சுபர் என்று சொல்லுகிறோம். இப்போ ஒரு கேள்வி வரலாம், அதிகமாக பெறக்கூடிய கோள், அதாவது சூரிய ஒளியை அதிகமாக பெறக்கூடிய கோள் அதிகமாக பிரதிபலிக்கும் இல்லையா? அதுவும் இல்லாமல் உள்கூட்டு கோள்கள் அப்படின்னு வரக்கூடிய புதன், செவ்வாய், சுக்கிரன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பூமி சூரியனுக்கும் அருகில் இருக்காங்க, பூமிக்கும் அருகில் இருக்கிறாங்க. அப்போது வாங்கக்கூடிய, அதாவது சூரியனிடமிருந்து பெறக்கூடிய ஒளியை அதிகமாக வாங்கி அதிகமாக பிரதிபலிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அதையும் தாண்டி சூரியனுக்கு அப்பால், அதுவும் அல்லாமல் பூமிக்கும் அப்பால் தாண்டி கிட்டத்தட்ட 100 கோடி கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய கோளை எப்படி நம்ம இவங்களெல்லாம் விட்டுட்டு முழு சுபர், 100% சுபர்னு சொல்கிறோம் அப்படின்னா இதுதான் கோள்களினுடைய தன்மை. அதை வைத்து தான், அந்த பிரதிபலிப்பு தன்மையை வைத்து தான் நம்ம சொல்கிறோன்றதுக்காக தான் நம்ம இந்த புரிதலுக்காக இந்த கான்செப்டை பேசிகிட்ருக்குறோம். அப்போது மற்ற கோள்களை எல்லாம் காட்டிலும் உள்கூட்டில் கூட வராமல் வெளிக்கூட்டில் சூரியனிடமிருந்து கிட்டத்தட்ட 100 கோடி கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்தும் தான் சூரியனிடமிருந்து பெற்ற ஒளியை காட்டிலும் இருமடங்கு ஒளியை, அது மஞ்சள் நிற ஒளியை பூமியின் மீது செலுத்துகிறது என்பதை வைத்தே அவரை முழு சுபர் என்று நாம் சொல்லுகிறோம். இதுதான் சுபர்ன்றதுக்கான அர்த்தம். இது அறிவியல் அர்த்தம். அடுத்தபடியாக அந்த குருவினிடமிருந்து வரக்கூடிய அந்த மஞ்சள் நிற சுப ஒளி அதிகமாக வரும்போது அல்லது பூமியின் மீது ஏதோ ஒரு இடத்தில் அதிகமாக பதிகிறது என்று வைத்துக்கொள்ளலாம். அங்கு சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக நடப்பதை உற்று நோக்கியுள்ளார்கள். அவரவர்களுடைய இந்த ஆன்மீகம், மத வழிபாடுகள் சிறந்தோங்குகிறது, மக்கள் செழிப்பாக இருக்கிறார்கள், குறை அல்லது கவலை அதிகமாக இல்லாமல் இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் ஆராய்ந்த ஞானிகள் அவரை முழு சுபர், 100% இயற்கை சுபர் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ உங்களுக்கு ஏன் கோள்களை சுபர் அப்படின்னு சொல்கிறோம்? ஏன்னா குருவை சொல்லிட்டோம், அதை தவிர அதுக்கு அடுத்தபடியாக சுக்கிரனை சுபர்னு சொல்கிறோம், அதுக்கு அடுத்தபடியாக சந்திரனை சொல்கிறோம். சந்திரன் ஏன் நீங்கள் அந்த உட்குட்கோளில் சொல்லலை அப்படின்னா, சந்திரனை பூமியினுடைய துணைக்கோள்னா அறிவியல் சொல்லுது, அதனால் நான் அதை அங்கே சொல்லலை. பட் நீங்கள் அதில் சேர்த்திக்கலாம். சில நேரங்களில் பூமியை சுற்றி வெளிப்பக்கமாக வரும்போது வெளிக்கூட்டுக்கோளாக இருக்கும், உள்பக்கமாக வரும்போது உள்கூட்டுக்கோளாக இருக்கும். அதனால் இரண்டும் கெட்டாங்கோளாக இருப்பதால் அதை நாங்கள் சொல்லலை. சுக்கிரனுக்கு அடுத்து வளர்பிறை சந்திரனை சுபர்னு சொல்கிறோம். அடுத்து எவருடனும் இணையாத புதனை சுபர்னு சொல்கிறோம். இந்த சுபர்னு சொல்கிறதுக்கான காரணங்கள் இதுதான். குருவை சொல்லிட்டேன், அதே மாதிரி தான் மற்ற கோள்களுக்கும். இப்போ அசுபருக்கு வருவோம். குருவுக்கும் அப்பால் உள்ள கோள் சனி. கிட்டத்தட்ட 150 கோடி கிலோமீட்டர் தொலைவு இருக்கக்கூடிய ஒரு கோள். இது வாயு கோள் அப்படின்னு சொல்கிறோம், வெயிட்லெஸ் கோள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அறிவியல் சொல்லியிருக்கு. அதை ஞானிகளும் அதை தெளிவாக எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பஞ்சமகா புருஷர்கள் அப்படின்ற ஒரு பட்டியல் இருக்கும். அதில் ஒவ்வொரு கோளும் எதனால் ஆனது அப்படின்றத சொல்லும்போது சனி வாயுக்கோள் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லியிருப்பாங்க ஜோதிடத்தில். இவ்வளவு அறிவியல்கள் இருக்கக்கூடிய காலத்தில் அதை கண்டுபிடித்தது என்பது ஓகே. ஆனால் எந்த அறிவியலுமே இல்லாத அந்த காலத்திலேயே சனியை வாயுக்கோள் அப்படின்னு சொல்லியிருக்கிறது உண்மையிலும் மிகப்பெரிய ஞானிகள் அந்த காலத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கான ஒரு அர்த்தமே. சரி, நம்ம டாபிக் வந்துடுவோம். இப்போது சனியானவர் 150 கோடி கிலோமீட்டருக்கு அப்பால் சூரியனிடமிருந்து அத்தனை கோடி கிலோமீட்டர் தொலைவில் பூமியும் தாண்டி குருவையும் தாண்டி கடைசியாக இருக்கிறார். சூரியனிடமிருந்து பெறக்கூடிய ஒளியில் வெறும் 3% கூட இல்லை. ரவுண்டான 3ன்னு சொல்கிறோம். 3% ஒளியை மட்டுமே பூமியின் மீது செலுத்துகிறார். அப்போ அவருக்கு பிரதிபலிப்புத்தன்மை இல்லை. சரி, அந்த 3% ஒளியுமே கருமை நிற ஒளியாக பூமியின் மீது பதிகிறது என்பதை ஞானிகள் தெள்ளத் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அது கருநீல ஒளி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அப்படி அதனால்தான் அவரை பாபர் அப்படின்னு சொல்கிறோம். பூமிக்கு அவரால் பெரிய பிரயோஜனம் இல்லை என்பதால் அவர் பாபர்னு சொல்கிறோம். இது அறிவியல் காரணம். அடுத்தபடியாக அந்த கருமை நிற ஒளி 3% கருமை நிற ஒளி எங்கு அதிகமாக பதிகிறதோ அங்கு வறுமை, நோய், கடன், கலகம், கலவரம், தரித்திரம், அடிமை போல் நடத்துவது அல்லது அடிமை வேலை செய்பவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம், உடல் ஊனம், அழுக்கு, இது போன்ற நிகழ்வுகள் அரங்கேறி இருப்பதை தீர்க்கமாக கணித்த ஞானிகள் அவரை முழு பாபர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. சுபர் ஏன் சுபர்னு சொல்கிறோம், ஏன் அசுபர்னு சொல்கிறோம்? ஏன்னா சனிக்கு வந்துட்டு அவர் வந்து கெடுதல் தான் செய்யக்கூடியவர்னு ஒரு முத்திரை குத்தியாச்சு. அதனால் அசுபர் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு அது புரிதல் இருக்கும். ஆனால் காரணம் புரியணும் இல்லையா? ஜோதிடத்தினுடைய ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே அறிவியல் ரீதியாக தான் நீங்கள் ஒவ்வொன்றுத்தையும் பொருத்தி பார்க்கணும். அதுக்கப்புறமா தான் ஜோதிடத்தினுடைய தியரட்டிக்கல் பார்ட்டுக்கு வரணும். அப்போ தான் உங்களுக்கு ஜோதிடத்தினுடைய உண்மை நிலை புரியும். ஏன் இவர்கள் கெடுதல் செய்கிறார்கள், ஏன் இவர் நன்மை செய்கிறார்கள் அப்படின்ற அந்த விளக்கம் நமக்கு புரியும். இன்னொரு நிலையாக இது பாபர் அசுபர் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இன்னொரு நிலையாக ஆட்சி உச்சம் பெற்ற கோள்கள் நன்மை செய்கிறது அப்படின்ற ஒரு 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 தப்பான கண்ணோட்டம் பல பேர்கிட்ட இருக்கிறத நாங்கள் பார்த்துருக்குறோம். ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்க எனக்கு இந்த கோள் வலுவாக இருக்கிறது, உச்சம் பெற்றிருக்கிறது, ஆனால் கெடுபலங்கள் அதிகமாக இருக்கிறதுன்னு வந்தவங்ககிட்ட நாங்கள் பார்த்துருக்குறோம். என்ன அப்படின்னு சொல்லும்போது இந்த லைனை எடுத்து காமிக்கிறாங்க ஒரு புத்தகத்தில்.
அதாவது அது அந்த லைனுடைய அர்த்தம் மாற்றாக இவங்க புரிஞ்சுக்கிட்டு இருக்கலாம், இல்லை மூல நூல்கள்லேருந்து எடுத்தவங்க அதை தப்பாக எடுத்துருக்கலாம். ஆட்சி உச்சம் பெற்ற கோள்கள் அவருடைய காரகத்துவங்களை வலுவாக செய்யும், அதுதான் உண்மை. ஆட்சி உச்சம் பெற்றாலே எல்லா கோளும் நன்மை செய்யும் அப்படின்றது தப்பான ஒரு கருத்து. அந்த வகையில் இதை ஏங்க சொல்கிறேன்னா, சனிக்கு அதை பொருத்தி பார்ப்போம் அப்படின்றதுக்காக சொல்கிறேன். நீங்கள் யாருடைய ஜாதகத்தினாலும் எடுத்துக்கோங்க, சனி மற்ற கோள்கள்லாம் அந்த யோகம் இந்த யோகம் அப்புறம் மற்ற கோள்கள் எந்த வலுவாக கூட இருக்கட்டும், சனியானவர் ஆட்சி உச்சம் பெற்று எந்த சுபக்கோளினுடைய தொடர்பும் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகம் ஒரு கீழ்நிலை ஜாதகமாகவே தான் இருக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதை பார்த்த இந்த ஜாதகத்தை எடுத்து அந்த மாதிரி இருக்கிற ஜாதகத்தை எடுத்து பாருங்க, உங்களுக்கு புரியும். எந்த திசையே நடக்கட்டும், தற்சமயம் நல்ல சுப திசையை கூட நடந்துட்டு இருக்கட்டும், ஆனால் சனியானவர் ஆட்சி உச்சம் பெற்று எந்த சுபக்கோளினுடைய தொடர்பும் பார்வையும் பெறாமல், அதாவது குருவினுடைய பார்வையோ குருவின் தொடர்போ பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையோ தொடர்போ அல்லது சுக்கிரனுடைய பார்வையோ தொடர்போ இல்லாமல் தனித்து இருக்கும் பட்சத்தில் அதி நிச்சயமாக சொல்லுகிறேன், அந்த ஜாதகர் கீழ்நிலையிலும் கீழ்நிலையாக தான் வாழ வேண்டும். இதுவே ஜோதிடத்தினுடைய உண்மைத்தன்மை. அதைத்தான் ஜோதிடம் மறைமுகமாக சொல்லுகிறது. ஆக மொத்தம் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, சனி இந்த அளவுக்கு பாபத்துவம் பொருந்திய கோள் அப்படின்னு சொல்கிறதுக்காக நான் உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன். ஆகவே சனி முழு பாபர் அப்படின்றதுக்கான அறிவியல் காரணம் ஏன் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே போல் ஜோதிடத்தில் அவரை ஏன் பாபர்னு சொல்கிறோம், ஏன் அந்த மாதிரியான அசுப நிலைகளை அவர் தருகிறார் என்பதையும் நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அடுத்தடுத்த வீடியோக்களில் சனியினுடைய அந்த சச யோகம், சனி கேந்திரங்களில் ஆட்சி உச்சம் பெற்று நடத்தக்கூடிய அந்த சச யோகம் மற்றும் சனி சம்பந்தமான ஏழரை சனி, அஷ்டம சனி போன்ற நிலைகளில் ஏன் கெடுதல்கள் நடக்கிறது, அஷ்டம சனி நடக்கும் எல்லோருக்குமே அது கெடுதல் செய்யுமா, அப்படி செய்யும்போது எது மாதிரியான கெடுதல்களை செய்கிறது என்பதையெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நன்றி.